திருச்சியில் விலை குறைவாகவும் விலை நிறைவாகவும் வீடு வாங்க AM house sales தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ Trichy KK Nagar உடையாம்பட்டி ரோடு வேலம்மாள் ஸ்கூலோடைய போர்டு இதை பார்க்குற பாருங்க, ஸ்கூலோடைய போர்டு அது. அந்த போர்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் சிந்தாமணி நகர்னு சொல்லுவாங்க. ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். அது சொந்தமாக மணலில் கட்டின வீடு. 7 வருஷம் அது வீடு கட்டி. புது நண்பர்களாக இருந்தால் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே நம்ம பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ அனைத்தும் உங்களுக்கு வாங்குறதுக்கும் பார்க்குறதுக்கும் உதவியாக இருக்கும். இந்த இடம் பாருங்க, 2000 சதுரடி இடம் மட்டுமே. அதில் கீழேயும் மேலேயும் பார்த்தீங்கன்னா 18 சதுரத்தை அந்த வீடு கட்டியிருக்காங்க. வீடு கட்டி 7 வருஷம்தான் ஆகுது. வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களே, இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ட்ரன்ஸ்லேருந்து கடைசி வரைக்கும் இந்த வீடோட நிலை எப்படி இருக்குன்னு பார்க்க முடியும். இப்போ நம்ம பார்க்குற வீடு பார்த்திங்கன்னா நண்பர்களே, கிழக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். என்ட்ரன்ஸில் இருக்குது இந்த வீடு. கார்னர் பிளாட் இது. சூப்பரான வீடு, சொந்தமாக மணலில் கட்டின வீடு. 7 வருஷங்களாவது வீடு கட்டி. கீழே 3 பெட்ரூம் இருக்குது, மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது. மேலே வந்து சீட்டு சூப்பராக போட்டிருக்காங்க. அப்படியே அழகாக மாடலாக அமைச்சிருக்காங்க. சொந்தமாக கட்டின வீடுனால அவங்க டேஸ்ட்டில் கட்டியிருக்காங்க. 2 வண்டி இல்லை, 3 வண்டி கூட நிப்பாட்டலாம். அந்த அளவுக்கு இந்த பேஸ் வந்து நிறைய நீளமாக கொடுத்துருக்காங்க. சூப்பரான இருக்க வீடு, மணலில் கட்டின வீடு இது. இப்போ இந்த வீடு வந்து நம்ம சுற்றி காட்டணும்னா பாருங்கள். இதில் போர் வாட்டர் இருக்குது, காவேரி வாட்டர் ரெண்டுமே இருக்குது இந்த வீட்டில். நாலா பக்கமும் காம்பவுண்டு சுவர் வந்து கட்டியிருக்காங்க. ரெடிமேடு சுவர் கிடையாது, காம்பவுண்டு சுவர் கல்லை வச்சு கட்டியிருக்காங்க. இங்கே சம்பு ஒன்று இருக்குது, நீர்மூழ்கி போர் தான் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? சுற்றி காம்பவுண்டு சுவர். ஒரு அழகான வீடை வந்து 18 சதுரத்தில் கீழேயும் மேலேயும் சேர்த்து கட்டியிருக்காங்க. மேலேயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது, கீழேயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. கீழே மட்டுமே 3 பாத்ரூம் இருக்குது. நம்ம வந்து இப்போ என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போகிறோம். சிட் அவுட் இது. இந்த சிட் அவுட்டுக்கே நல்லா கேப்பு கொடுத்துருக்காங்க. நிறையா வந்து ஒரு ஜாமான் வைக்கிற அளவுக்கு இந்த சிட் அவுட்டில் பாருங்கள் சூப்பராக அமைச்சிருக்காங்க. இந்த கதவுக்கும் அந்த என்ட்ரன்ஸ் சிட் அவுட் சென்டர்லேயும் ஒரு இரும்பு கேட்டு சேஃப்டி லாக்கு கதவு வச்சு கொடுத்துருக்காங்க. வீடு கட்டி 7 வருஷம்தான் ஆகுது. இந்த கதவு நிலையும் வந்து தேக்கிலே வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. சூப்பராக அமைச்சிருக்காங்க. இந்த வீடு வந்து 73 லட்சம் சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப விலை குறைக்க மாட்டாங்க. சும்மா ஒரு 50 ஒன்றுக்குள்ளே தான் குறைச்சிக்குவாங்க போல தெரியுது. 70 லட்சத்துக்கு மேலே தான் தருவாங்க, அது கீழே வர மாட்டாங்க. இந்த பார்க்கக்கூடிய அந்த கதவு நிலையும் வந்து தேக்கிலேயே ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. அதுவே ஜன்னலும் தேக்கில் தான் போட்டிருக்காங்க. ஒரு அழகான வீடு பார்க்குறோம். நல்லா ஹாலு பார்த்திங்கன்னா இதோட நீளமே 20 அடி நீளமும் 16 அடி அகலத்தில் தான் இந்த ஹால் போட்டிருக்காங்க. 3 பெட்ரூமு கீழே இருக்குது. பார்க்குறது ஒரு பெட்ரூமு, கிச்சனு. இதில் வந்து பூஜை அறை தனியாக இருக்குது. 2 ஃபேன் இந்த ஹால்லே போட்டிருக்காங்க. அவுட்ரு கொல்லை பழக்கத்துக்கு ஒரு கதவு கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டு ஓனர் வாஸ்து பார்த்து தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க. வீடை வந்து முழுமையாக பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும். இந்த ஹாலில் வந்துருந்து கிச்சன்லேருந்து எல்லா பெட்ரூம் எல்லாத்தையும் பாருங்கள். இந்த இடத்துல டிவி ஒட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க. டிவி வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஏன்னா பூஜை அறை இதுக்கு பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. இது அவுட்ரு கொல்லை புழக்கத்துக்கு பின்னாடி பேக் சைடில் போகிறதுக்கு ஒரு கதவு வச்சுருக்காங்க. இந்த தெரிய வீடுகளாக இது வந்து பூஜை அறை, அதுக்கு டோர் லாக்கு மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து இந்த ஹால் லாஸ்ட்டில் நின்று நம்ம என்ட்ரன்ஸை பார்க்குறோம். இந்த கிச்சனுக்கு பக்கத்துலேயே ஸ்டோர் ரூம் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. நிறைய ஜாமான் வைக்கிற அளவுக்கு தனியாகவே ஸ்டோர் ரூம் வச்சுருக்காங்க பாருங்களேன். இதை மாதிரி சொந்தமாக கட்டக்கூடியவங்களுக்கு தான் இது அவங்க டேஸ்ட்டில் வந்து எல்லாமே அமைச்சிக்கிறாங்க. வீட்டுக்கு என்ன தேவையோ அது மாதிரி ஸ்டோர் ரூமும் சரி, பூஜை அறையும் சரி, கீழேயே 3 பெட்ரூமு 18 சதுரம் இருக்கிறதுனால தான் அவங்க அழகாக கட்டிருக்காங்க. 2000 சதுரடி இடம் மட்டுமே. இப்போ நம்ம பார்க்குற அந்த கிச்சன் வந்து மாடல் கிச்சன் பண்ணியிருக்காங்க. அதையும் பாருங்கள். இந்த ஸ்டோர் ரூம் பக்கத்துலேயே இந்த வீட்டுக்குள்ள இந்த கிச்சன்லேயும் இந்த கிச்சனுக்குள்ளேயும் நிறைய ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி இதுக்கு வந்து ஒரு லாக்கர் வச்சுருக்காங்க. அதில் நிறைய ஜாமான் வைக்கிற மாதிரி இருக்குது. மாடல் கிச்சன் தான். ஃபுல்லாக டைல்ஸில் அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து ஸ்லாஃப் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஜாமான் வச்சுக்கலாம். இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்டு பட்டா எல்லாம் வந்து நல்லா தெளிவாக இருக்கிறதுனால நம்ம வந்து லோனும் இல்லை ரெடி கேஷ் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். இப்போ நம்ம கிச்சனை முழுமையாக பார்த்துட்டோம். கீழேயே 3 பெட்ரூம் பார்க்க போகிறோம். இந்த வீட்டுக்கு மொத்தம் 4 பெட்ரூம் இருக்குது. கீழே 3 பெட்ரூம் இருக்குது. மேலே வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. அதுக்கு தனியாக வந்து பாத்ரூம் வச்சுருக்காங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். வீடு வாங்கினா கண்டிப்பாக இந்த ஃபுல்லாக வந்து ஒரு பெயிண்டிங் பண்ணால் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து முதல்ல ஒரு ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்க்குறோம். கிச்சனுக்கு அடுத்தபடி இந்த பார்க்கக்கூடிய மேலே இந்த ஸ்லாப்பு கொடுத்துருக்காங்க ஜாமான் வைக்கிற மாதிரி. இதுக்கு பீரோல் தேவைப்படாது. இதுக்கு ஒரு டோர் லாக் மாதிரி ஒன்று ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. இது கை பேஷன் இருக்குது. நல்லா காற்று வர மாதிரி இங்கே ஒரு ஜன்னல் வச்சுருக்காங்க. நல்லா ஓப்பன் பண்ணால் நல்லா காற்று வரும். அப்புறம் இந்த 2 பாத்ரூம் இருக்குது. இந்த 2 பெட்ரூம் மொத்தம் 3 பெட்ரூமில் 2 பெட்ரூமில் வந்து பாத்ரூம் வச்சுருக்காங்க. இந்தியன் ஒன்று, வெஸ்டர்ன் வச்சுருக்காங்க. இதில் பாருங்கள், ஒரு 7 அடி வரைக்கும் வந்து டைல்ஸ் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூமோட நீளம் பார்த்தீங்கன்னா 7.5 அடி இருக்குது நீளம், அகலம் 5 அடி இருக்குது. நல்லா குளியல் அறையும் பாத்ரூம் ரெண்டும் சேர்த்து 7.5 அடி அகலத்தில் போட்டிருக்காங்க. இப்போ ஒரு பெட்ரூம் பார்த்தோமா, நம்ம அடுத்த ஒரு பெட்ரூம் பார்க்க போகிறோம். அதையும் பாருங்கள். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம் இது. இப்போ அந்த அடுத்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் பார்த்த மாதிரி இன்னொரு பெட்ரூம் இருக்கும். இது வந்து கிச்சனுக்கு பக்கத்தில் இருக்குது. உள்ள என்ட்ரன்ஸ் வந்து உள்ள வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது. ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெட்ரூம் இருக்கும். இந்த பெட்ரூமுடைய அகலம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 14க்கு 13ங்கிற அகலத்தை தான் போட்டிருக்காங்க. ஒரு பெட்ரூம் வந்து 12க்கு 12 போட்டிருக்காங்க. இந்த மாதிரி அளவில் தான் இந்த 3 பெட்ரூம் போட்டிருக்காங்க கீழே வந்து.
பார்த்தீங்களா? 2 பெட்ரூம். இதில் ஒரே ஒரு பெட்ரூம் மட்டும் பார்த்தீங்கன்னா 15க்கு 12ங்கிற அகலத்தில் போட்டிருக்காங்க. மொத்தம் 3 பெட்ரூம் கீழே வச்சுருக்காங்க. வீடு கட்டி 7 வருஷம் ஆகுது. சூப்பராக இருக்கும் வீடு. சொந்தமாக மணலில் கட்டின வீடு இது. KK நகர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அந்த நம்ம வயர்லெஸ் ரோட்லேருந்து நேராக அந்த ரயில்வே கேட்டு வரும் பாருங்க. ரயில்வே கேட்டு அதை தாண்டினவங்க அந்த வேலம்மாள் ஸ்கூலு, அந்த உடையாம்பட்டி ரோடு ரிங்கு ரோடு போகிற வரைக்கும், அந்த ரிங்கு ரோட்லேருந்து இந்த நம்ம எஸ்பிஐ ஸ்கூலு வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 வீடு வந்து இங்கே விற்பனைக்கு இருக்குது. ரயில்வே கேட்டு தாண்டிட்டாவே அந்த சைடில் மட்டுமே 14 வீடு வந்து அந்த சைடில் விற்பனைக்கு இருக்குது. அதோட பட்ஜெட்லாம் பார்த்திங்க அப்படின்னா 60, 65, 70, 35 லட்சத்துக்கு கூட அங்கே வீடு இருக்குது. 400 ஸ்கொயர் ஃபீட் இடம். அதில் வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 பெட்ரூம் கொண்ட வீடு கட்டியிருக்காங்க. காலி மனையும் திருச்சி இடத்துல வந்து மெயினில் ஒரு இடம் ஒன்று இருக்குது. 5000 சதுரடி இருக்குது. எல்லா இடத்துலையும் வந்து காலி மனையும் இருக்குது. ஆனால் ரேட்டு தான் வந்து மெயினில் இடத்துல ரேட்டு கூட சொல்கிறாங்க. 6000 ரூபா சொல்கிறாங்க ஒரு சதுரடி. மெயின் ரோட்லேயே இருக்குது. 5000 ஸ்கொயர் அடி இருக்குது. கொஞ்சம் உள்ளே போய் எடுத்தோம்னா 3000 ரூபா, அது கொஞ்சம் உள்ள எடுத்தால் 2000 ரூபா. இந்த பட்ஜெட்டில் இடம் இருக்குது. கீழே நம்ம வந்து கிச்சனையும் 3 பெட்ரூமையும் பார்த்துட்டோம். பூஜை அறை இருக்குது. பேக் சைடில் போகிறதுக்கு இதுக்கு ஒரு கொல்லை புழக்கம்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. இப்போ நம்ம மாடியில் பார்க்க போகிறோம். மாடிக்கு பின் பக்கம் இங்கே வந்து காமனாக வந்து எங்கே வச்சுருக்காங்க அப்படின்னா படிக்கு கீழே தான் வச்சுருக்காங்க ஒரு பாத்ரூமு. வீட்டுக்குள்ளே இல்லை, வெளியே அவுட்ரு மாதிரி வச்சுருக்காங்க. காமனாக வச்சுருக்காங்க. யாராச்சும் வந்தால் கூட வெளியே போயிடுற மாதிரி வச்சுருக்காங்க. சுற்றி பாருங்கள், காம்பவுண்டு சுவர் இவங்க சுவர் தான். அழகாக வந்து இவங்களே கட்டியிருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு, நிறைய இடம் வந்து ஒரு சும்மா ஒரு டியூஷன் நடத்துகிற மாதிரி கூட அந்த இடத்த வந்து ஷெட்டு போட்டிருக்காங்க. இந்த இடத்துல நிறையா வந்து இடம் கேப்பு நிறையா இருக்குது. நிறையா வந்து வீடை சென்டரை தான் அமைச்சிருக்காங்க. சுற்றி வந்து ஒரு 5 அடி 6 அடி கேப் விட்ருக்காங்க ஒவ்வொரு சைடு தகுந்த மாதிரி. இது படி வந்து சைடில் கொடுத்துருக்காங்க. நல்லா தனிவாக இருக்குது. சுற்றி பாருங்களேன், நிறைய வீடு வந்து இருக்கக்கூடிய சென்டரில் இருக்குது. பயம்லாம் கிடையாது. நல்லா பெரிய பெரிய வீடு பக்கத்தில் இடம் இருக்குது. டெவலப்பான ஏரியா அது. 2 இடத்துல இது போட்டிருக்காங்க. அங்கிட்டு பார்த்திங்களா ஃபுல்லாகவே ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க. நல்லா கேப் கொடுத்துருக்காங்க சென்டரில். இதுக்கு வந்து இந்த பெட்ரூமுக்கு வந்து தனியாக வந்து ஒரு பாத்ரூம் தனியாக தான் வச்சுருக்காங்க. அட்டாச் கூட கிடையாது. தனியாக ஒரு பாத்ரூம் காமனாக வச்சுருக்காங்க மாடியில் மட்டும். இந்த இடத்துல வந்து ஒரு டியூஷன் நடத்துகிற மாதிரி நல்ல பெரிய ஒரு ஸ்பேஸ் இல்லை இடம் ஒதுக்கியிருக்காங்க. இந்த ஒரு பெட்ரூம் மட்டும் தனியாக அமைச்சிருக்காங்க. ஒரு கெஸ்ட்டு யாராவது தங்குற மாதிரி வச்சுருக்காங்க. இல்லை இது ஒரு வாடகைக்கு விடலாம். இது பக்கத்துலேயே ஒரு கிச்சன் ஒரு கட்டினா கூட இதை ஒரு அதை வந்து வாடகைக்கு விடுற மாதிரி நம்ம மேலே அமைச்சிக்கலாம். இது போல் வந்து புதிய வீடு பழைய வீடு வாங்குறதுக்கு இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது போல் உங்கள் இடத்துல வந்து வீடு இல்லை காலி மனை விற்பனை செய்வதாக இருந்தாலும் சொல்லுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கும் அந்த விலைக்கு விற்பனை செய்து தரப்படும். வீடு வாங்கினாலும் விற்பனை செய்தாலும் 2% கமிஷன் மட்டுமே. இந்த வீடியோ முழுமையாக பார்த்த நண்பர் அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.